அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அலிஹி வசல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு மதினாவிற்கு வந்த பொழுது யூதர்கள் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் நோன்பு வைத்திருந்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அலிஹி வசல்லம் யூதர்கள் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் நோன்பு காரணம் என்ன என்று கேட்டார்கள் அதற்கு யூதர்கள் பதில் சொன்னார்கள் இந்த நாளில்தான் நபி மூசா அலிஹி சலாம் அல்லாஹின் உதவியால் அவர்களும் அவர்களுடைய சமூகமும் பிரவுனிடமிருந்து காப்பாற்றப்பட்டு பிரவுன் கடலில் மூழ்கடிக்கப்பட்ட நாள் மூசா அலை இஸ்லாம் இந்த வெற்றிக்கு நன்றி செலுத்துவதற்காக முஹர்ரம் மாதத்துடைய இந்த பத்தாவது நாளில் நோன்பு வைத்தார்கள் அதனால் நாங்களும் நோன்பை நோக்கிறோம் என்று பதில் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலேஹி வசல்லம் சொன்னார்கள் உங்களை விட நபி மூசாவிற்கு உரிமையானவர்கள் தகுதியானவர்கள் நாங்கள்தான் என்று தங்களுடைய சஹாபாக்களுக்கு முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள் நோன்பு வைக்குமாறு பணித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் நாளில் நோன்பு வைத்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்களை பின்னால் சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதரே யூதர்களோடு ஒப்பிடுவது போல் இருக்கிறதே யூதர்களும் முஹர் ரம் மாதத்துடைய பத்தாவது நாளில் நோன்பு வைக்கிறார்கள் நாமும் முஹர் ரம் மாதத்துடைய பத்தாவது நாளில் நோன்பு வைக்கிறோம் அதற்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹோ அழிகுவல்லம் சொன்னார்கள் யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் ல நெரிஸ்டூ இலா காபில் ல அசூ மன்னத்தா சியா நான் அடுத்த ஆண்டு உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது முஹர்ரம் மாதம் ஒன்பதாவது நாளும் நோன்புவைப்பேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசுலுல்லாஹ் சொல்ல அல்லாஹ் ராலீகுவ சொன்னார்கள் ஆனால் அடுத்த ஆண்டு முஹர்ரம் மாதம் வருவதற்கு முன்னால் அல்லாஹ் அப்துல் அலமீன் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ சொல்லல்லாஹ் அலிகுவ செல்லும் அவர்களுடைய உயிரை கைப்பற்றி விட்டான்